விஜய் தலைக்கு மேல் தொங்கும் கத்தி. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதின்னு பேர் வாங்கின தவெக தலைவர் விஜய இப்ப லேட்டஸ்டா வீக்கெண்ட் அரசியல்வாதின்னு புதுசா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய முடிவு பண்ணியிருக்கிற விஜய் முதல் கட்டமா நாளைக்கு, அதாங்க சனிக்கிழமை திருச்சிக்கு போறாரு. மரக்கடை எம்ஜிஆர் சிலை முன்பாக பேச அவருக்கு இருபத்தி மூன்று நிபந்தனைகளோட அனுமதி வழங்கியிருக்காங்க போலீசார். மேலும் அவருக்கு ரோட் ஷோ போக அனுமதி கிடைக்கல. விஜய் முப்பது நிமிஷங்கள் மட்டுமே பேசணும். சென்னை புறவழிச்சாலை, டிவிஎஸ் டோல்கேட், ஜிபிஓ, பாலக்கரை, காந்தி மார்க்கெட் வழியா மரக்கடைக்கு வரும் அவர் மறுபடியும் காந்தி மார்க்கெட், அரியமங்கலம் பால் பண்ண வழியா சென்னை புறவழிச்சாலைக்கு போயிடணும். அவரோட வர அஞ்சு வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி. மருத்துவ வசதி, ஆம்புலன்ஸ், பார்க்கிங், தீயணைப்பு எல்லாமே தாவேகாவினர் ஏற்பாடு செய்யணும். பெண்கள், கர்ப்பிணிகள் வரக்கூடாதுன்னு எக்கச்சக்க கண்டிஷன் போட்டிருக்காங்க. இதுல என்ன தலைவலின்னா, தவெக கூட்டத்துல எத்தனை கண்டிஷன் போட்டாலும் சொந்த கட்சியினரே மதிக்கிறது கிடையாது. ஒருவேளை திருச்சியில ஏதாவது அசம்பாவிதமோ சட்டம் ஒழுங்கு அத்துமீறலோ நடந்தா அடுத்தடுத்து விஜயோட சுற்றுப்பயணத்துக்கு போலீசார் கண்டிப்பா அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இதனால சொந்த கட்சியினரையும் தொண்டர்களையும் அடக்கி ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு விஜய்க்கு முன்பை விட அதிகமாகி இருக்கு. மேலும் சில மாவட்ட செயலாளர்கள் பதினெட்டு வயசுக்கும் கீழே இருக்கிற இளைஞர்களை அழைச்சிட்டு வர்றது பிரச்சனையில போய் முடியுது. இதையெல்லாம் விஜய் எப்படி சமாளிக்க போறாருன்னு நாளைக்கு பார்க்கலாம்.